ஒரு கதை ஒன்று இருக்கு பாருங்க. நீங்கள் போகிற பாதை பாருங்க, அது சரியாக இருந்தேன்டா, உங்க நீங்கள் போகிற பாதையில் பாருங்க ஒரு தடையும் இல்லாமல் இருந்தேன்டா அது நீ போகிற பாதை இல்லை. ஆனால் நீ போகிற பாதையில் பாருங்க அது கல்லும் முள்ளும் தடையாக இருக்கும்டா, அதுதான் உன்னுடைய பாதை என்ற மாதிரி நாங்கள் இந்த பாதையை நோக்கி போகக்குள்ள பாருங்க தடையாக இருக்குது. பலதரப்பட்ட பாருங்க வேதனைகள் துன்பங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் இந்த பாதையை நோக்கி நாங்கள் போகும்போது தடையாக இருக்கணும்னா இதுதான் எங்களுக்குரிய உண்மையான பாதை என்பதை காட்டி அந்த பாதையில் போகக்கூடிய போகிற சோதனைகள் வேதனைகள் இந்த பாதையில் போகும்போது எங்களுக்கு தடை ஏற்படும் போது பக்கபலமாக இருந்து வழிகாட்டுறதான் குரு. அப்போ எங்களுக்கு துன்பங்கள் வேதனை வரும்போதெல்லாம் பாருங்க நாங்கள் குருவை என்னையே நினைச்சி, என் குருநாதர் எனக்கு அடிக்கடி சொல்வார், உச்சி மீது வானடிந்த போதிலும் அச்சம் இல்லை அச்சம் இல்லை ஒரு குருவை சரணடைஞ்சா அப்படி இருக்கணும் மகாபரி பாரதி மாதிரி என்று எங்களுக்கு அடிக்கடி உபதேசம் பண்ணுவார். இன்னொன்று பாருங்க அடிக்கடி சொல்ல, இந்த மண்ணாகும் உடலை மண்ணுக்கே போட்டு போறலையா, இந்த மண்ணாகும் உடலை மண்ணுக்கே போடுற விதியை நாங்கள் தான் உண்டாக்குன அந்த விதியை பாருங்க வெல்ற இல்லையா புண்ணிய ரட்னம் அப்படின்னு சொல்லி அடிக்கடி கேட்டு உபதேசம் பண்ணார் பாருங்க. என்னடா இந்த மண்ணாகும் உடலை எல்லாரையும் போல மண்ணுக்கு போட்டு போறா நாங்கள் வெல்றோம் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த வெல்வதற்கு வழிகாட்டி இந்த மண்ணாகும் உடலை பாருங்க, அந்த மண்ணுக்கு போகிற உடலை அந்த விதி எங்களை வேதனைப்படுத்துகிற விதியை நாங்கள் தான் உண்டாக்குன பல பிறவிகளில் அதை நாங்கள் உண்டாக்குன விதியை நாங்கள் வெல்லலாம் தானே அப்படின்னு சொல்லி வழிகாட்டுவார். சிந்திச்சு பாருங்க.